தமிழ் சினிமாவில் ஹீரோக்களை விட ஹீரோயின்கள் தாங்க அதிகமாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஹீரோயினுமே பொதுவாக தமிழ் சினிமாவில் ரொம்ப காலம் தொடர்ந்து நடிக்க முடியறதில்லை. புது புது ஹீரோயின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்து அதுக்கப்புறம் வேற மொழி படங்களை நடித்தாலும் மீண்டும் தமிழ் சினிமாவில் நடிக்காத நடிகைகள் யார் யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மின்சார கண்ணா படத்தில் உன் பேர் சொல்ல ஆசைதான் அப்படின்னு பாட்டு பாடி நடித்தவங்க தான் நடிகை மோனிகா காஸ்லினா. இந்த படத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு எந்த ஒரு தமிழ் படத்துலையும் வாய்ப்பு கிடைக்காததால இவங்க ஹிந்தி படத்துலையும் அதை தொடர்ந்து ஹிந்தி சீரியலையும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகை மானு. இயக்குனர் சரண் இயக்கத்துல வெளியாகி 100 நாட்களுக்கு மேல ஓடிய படம் காதல் மன்னன். இந்த படம் அஜித்துக்கு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. அதே போல இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ரவுண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்த நடிகை மானு தனக்கு டான்ஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு டான்ஸ் கிளாஸ் மற்றும் டான்ஸ் ஷோ நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திருமணம் முடிஞ்ச இவங்க தற்போது சிங்கப்பூர்லேயே செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகை அபிராமி. ஆமாங்க, குணா படத்துல அபிராமியாகவே வாழ்ந்த இவங்களுடைய ஒரிஜினல் பெயர் ரோஷினியா இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் இவங்களை அபிராமியா தான் தெரியும். பார்க்கறதுக்கு ஏஞ்சல் மாதிரி இருந்த இவங்களை தமிழ் சினிமா அதுக்கப்புறம் எந்த ஒரு படத்துலையும் நடிக்க வைக்கல. அடுத்து நம்ம பார்க்க போற நடிகை பிரீத்தி ஜாஞ்சியனி. மும்பையில பிறந்த இவங்க பிரசாந்த் கூட ஹலோ அப்படின்னு ஒரே ஒரு தமிழ் படத்துல மட்டும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல இவங்களுக்கு வாய்ப்பு இல்லாததால இவங்க தன்னோட சொந்த ஊருக்கே போயிட்டு ஹிந்தி படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற நடிகை தல அஜித் கூட ரெட் படத்துல ஒல்லிக்குச்சி உடம்புக்காரியா வந்து ஆட்டம் போட்ட நடிகையான பிரியா ஜில். இந்த படத்துக்கு அப்புறம் இவங்க ஹிந்தி மற்றும் பஞ்சாபி படங்கள்ல ரொம்பவே பிஸி ஆயிட்டாலும் தமிழ்ல எந்த ஒரு படத்துலையும் நடிக்கல. இவங்களை பத்தின இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, 1995 நடந்த மிஸ் இந்தியா காம்படிஷன்ல இவங்க ரன்னர் அப்பா வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இந்திய அழகி. இப்ப நம்ம பார்க்க போறது உலக அழகி பிரியங்கா சோப்ரா. தமிழன் படத்துல விஜய் கூட நடிச்ச பிரியங்கா சோப்ரா தற்போது பாலிவுட்ல இவங்க ஒரு மிகப்பெரிய நடிகையா இருந்தாலும் தமிழ்ல வேற எந்த ஒரு படத்துலயும் இது வரைக்கும் நடிக்கல. அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகையும் விஜய் கூட நடிச்சவங்க தான். யூத் படத்துல விஜய்க்கு ஜோடியா நடிச்ச சகின் கான் அதுக்கப்புறம் என்ன ஆனாங்கன்னே தெரியல, வேற எந்த ஒரு படத்துலயுமே நடிக்கல. மலையாளத்துல நிறைய விருதுகள் வாங்கிய நடிகை சம்யுக்தா வர்மா. இவங்க தமிழ்ல அறிமுகமான படம் தென்காசி பட்டணம். 2 ஹீரோயின்ல ஒரு ஹீரோயினா நடிச்ச இவங்களுக்கு தற்போது இதுதான் கடைசி படமா இருக்குது. இந்த படத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் அவங்க வேற எந்த ஒரு படத்துலயுமே நடிக்கல. அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகை தமிழ்ல மாதவன் கூட ஜே ஜே எனும் படத்துல நடிச்ச நடிகை பிரியங்கா கோத்தாரி. அந்த படத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு தமிழ்ல வாய்ப்பு கிடைக்காததால இவங்க ஹிந்தி மற்றும் தெலுங்கு படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகை ஹிந்தி சினிமா பிரபலங்களான ராஜேஷ் கண்ணா மற்றும் டிம்பிள் கபாடியா இவங்களோட பொண்ணு ரிங்கி கண்ணா. இவங்க தமிழ்ல பிரசாந்த் கூட மஜ்னு எனும் படத்துல ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல வாய்ப்பு இல்லாததால இவங்க ஹிந்தி சினிமாவில் ஒரு சில படங்கள்ல மட்டும் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற நடிகை 2010 மிஸ் யூனிவர்ஸ் அழகி போட்டியில ரன்னர் அப்பா வந்த பூஜா ஹெக்டே. இந்த அழகி போட்டி முடிஞ்ச உடனே தமிழ் சினிமா இவங்களை முகமூடி படம் மூலமா திரையுலகில் அறிமுகப்படுத்தினாங்க. ஆனா அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காததால தொடர்ச்சியா தெலுங்கு படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பாலிவுட்ல இருந்து கொண்டு வரப்பட்ட நடிகை வாணி கபூர். இவங்க தமிழ்ல நடிச்ச ஒரே ஒரு படம் ஆஹா கல்யாணம். இந்த படத்துக்கு அப்புறம் இவங்க திரும்ப பாலிவுட்டுக்கே போயிட்டாங்க. இதை தவிர ஹேராம் மற்றும் சிட்டிசன் போன்ற படங்கள்ல நடித்த நடிகை வசுந்தரா தாஸ், மைக்கம் என்ன உஸ்தி போன்ற படங்கள்ல நடித்த நடிகை ரிச்சா காங்கோத்பாய், கலாப காதலன், தாஸ் போன்ற படங்களை நடித்த நடிகை ரேணுகா மேனன் போன்ற நடிகைகளும் அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் வேற எந்த ஒரு படத்துலையுமே நடிக்கல. இந்த லிஸ்ட்ல நீங்க மிஸ் பண்ற நடிகை யாரு அப்படின்னு அவங்களுடைய பெயரையும், இது போன்று தமிழ் சினிமா விட்டு காணாம போன உங்களுக்கு தெரிஞ்ச வேறு சில நடிகைகளை பற்றியும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க.